Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பொள்ளாச்சியில் ஒரே இடத்துல இருந்து பத்து மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செவலை மர மாட்டை வந்து பார்த்தோம்னா இரண்டாம் மீத்து மாடுங்க, கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கறந்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தைந்து லிட்டர் கறவை திறன் வந்து சாதாரணமாக எதிர்பார்க்கலாம்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கலர்லேயே மாடு வந்து கிடைக்கிறது பார்த்தோம்னா ரொம்ப ரேரு. ஆனால் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பரான மாடு. இருபத்தஞ்சு லிட்டர் கறவையெல்லாம் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கொடுத்துரும். மட்டி லூஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. தாராளமாக இந்த மாதிரி மாட்டெல்லாம் வந்து ப்ரிஃபர் பண்ணி வாங்கலாம். வாங்க இரண்டாவதாக ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு, அந்த மாட்டை பார்த்துடலாம். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா தலையீத்து மாடு தான், ஆறு பல் போட்டிருக்கு. மாடு வந்து கன்று ஈனிருச்சு அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல மடி எடுத்திருக்கக்கூடிய மாடு. இதுவும் வந்து நேரம் பத்து பத்து லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப் மாடு, இளம் மாடு, ஆறு பல்லு, பத்து பத்து லிட்டர் கறவை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பார்த்து கால் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஒரு விற்பனையாளர்கிட்டருந்து மாடு வந்து கண்டிப்பாக வாங்குவோம். அந்த மாடு வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் கால் பண்ணி பேசுங்க. எல்லாரும் கால் பண்ணி பேசி அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன சும்மா கேட்டு பார்க்கலாம்னு சொல்லி கேட்காதீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் கால் பண்ணி பேசுங்க. வாங்க இந்த மாட்டை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடு வந்து பார்த்தோம்னா தலையீத்து மாடு தான், ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலம் மடிவளம் கொண்ட மாடு, தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மாடு, கன்றுன்றதுக்குள்ளே சுமக்க முடியாத அளவுக்கு மடி எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சில பேர்லாம் வந்து பார்த்தோம்னா கமெண்ட்ஸில் வந்து ஏதோ மாடு கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சும்மா இதை விட கம்மியாக கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. நல்ல குவாலிட்டியான மாடுகளை மட்டும்தான் நான் வந்து பதிவிட்டுட்டு வரேன். எனக்கே நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம சேனலுக்கு போட சொல்லி வரும். ஆனால் இருந்தாலும் நான் வந்து பார்த்தோம்னா யார் நல்ல குவாலிட்டியான மாடுகளை வந்து தராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து வீடியோ பதிவிட்டுட்டு வரேன். நல்லா இல்லாத மாட்டை வந்து நான் வந்து வீடியோ பதிவிடுறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து எதுவும் சார்ஜ் பண்ணாமல் சார்ஜ் பண்ணாமல் தான் வீடியோ போட்டிருக்கோம். அப்படி போட்டுட்டு இருக்கப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நல்லா இல்லாத மாட்டை வந்து வீடியோ போட்டு எந்த ஒரு யூஸுமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. ஸோ நல்ல குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுட்டு வரேன். விலை வந்து பார்த்தோம்னா சொல்கிறவங்க வியா விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா முன்ன பின்ன அனுசரித்து பேசி வாங்கிக்கோங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா தலையீத்து மாடு தான். ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுத்துக்கிட்டே இருக்குது. கன்றுன்றதுக்குள்ளே சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. வாங்க அடுத்ததாக ஒரு ஹெச்எஃப் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். இந்த மாடு பாருங்கள், நல்ல சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் மாடு. நல்ல ஹெச்எஃப் மர மாடுங்க. நல்ல மடி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மாடு தான். இன்னும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பன்னெண்டு பதிமூணு நாள் டைம் இருக்க தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய மாடு தான். பட் ஆனால் நல்ல கலரு, நல்ல மடியமைப்பு வந்து கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறவை வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இதில் போட்டிருக்கக்கூடிய மாடுகள் எதுவுமே வந்து பார்த்தோம்னா எந்த குறையுமே வந்து சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு மாடு வேணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நேரில் போய் பாருங்கள்.
நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய மாடுகளை வந்து பார்த்தோம்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு மாடு வந்து கிடையாதுங்க, பத்து மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படிங்கும் போது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு மாடு பிடிக்காம போனாலும் இன்னும் இருக்கக்கூடிய மற்ற மாடுகள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது வந்து நல்ல குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா நானே வந்து பார்த்தோம்னா பதிவிட்டுட்டு வரேன், வீடியோ போட்டுட்ருக்கேன். இதில் போட்டிருக்கக்கூடிய எந்த மாடுகளையுமே வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாதுங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் உள்ள மாடுகளை வந்து பார்த்தோம்னா தான் நம்ம வீடியோ வந்து போட்டுக்கிட்டு வரோம். இதில் போட்டிருக்கக்கூடிய மாடு எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் வந்து பார்த்தோம்னா கால் பண்ணி பேசி நேரில் போய் பாருங்கள். மாடு கண்டிப்பாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க. நம்ம சேனலில் வந்து விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. கமெண்ட்ஸ் பண்ணி எந்த ஒரு யூஸுமே கிடையாதுங்க. விற்பனையாளர் சொல்கிறாங்க, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விலையவே நீங்கள் வந்து தரப்போகிறதில்ல, கண்டிப்பாக அனுசரித்து தருவாங்க. கால் பண்ணி பேசுங்க. நன்றி.